இது உங்கள் Detective Ulagam. Born to detect, detect to win. Hello friends, இன்னைக்கு நம்ம விளையாட போற விளையாட்டு ஒரு எழுத்து நான்கு சொற்கள், பகுதி 4. வாங்க எப்படி விளையாடுறதுன்னு பார்க்கலாம். இங்க இருக்க இந்த 4 சொற்கள்ல உள்ள விடுபட்ட இடத்த பொதுவான ஒரு எழுத்து கொண்டு நிரப்பணும். அந்த எழுத்து எந்த எழுத்துன்றத 10 வினாடிகளுக்குள்ள கண்டுபிடிங்க பார்ப்போம். சரியான எழுத்து யா. வித்தியாசம், பணியாளர், தயாரிப்பு, அத்தியாயம். இரண்டாவது கேள்விக்கான சொற்கள். சரியான எழுத்து இம். சம்பளம், சதவீதம், மாவட்டம், பொம்மை. மூன்றாவது கேள்விக்கான சொற்கள். சரியான எழுத்து ரு. உறுப்பினர், சுற்றுப்புறம், இறுதிச் சுற்று, எறும்பு. நான்காவது கேள்விக்கான சொற்கள். சரியான எழுத்து இன். புதன்கிழமை, முன்னேற்றம், கதிரவன், சந்திரன். ஐந்தாவது கேள்விக்கான சொற்கள். சரியான எழுத்து இன். கொண்டாட்டம், எண்ணிக்கை, காலாண்டு, வேளாண்மை. ஆறாவது கேள்விக்கான சொற்கள். சரியான எழுத்து மா. செம்மரம், மகரந்தம், தர்மம், அமராவதி. ஏழாவது கேள்விக்கான சொற்கள். சரியான எழுத்து ரி. சபரிமலை, வாரியம், சுயசரிதை, முன்மாதிரி. எட்டாவது கேள்விக்கான சொற்கள். சரியான எழுத்து தை. விதைத்தல், கட்டுக்கதை, இலந்தை மரம், மூதாதையர். ஒன்பதாவது கேள்விக்கான சொற்கள்.
சரியான எழுத்து யா. யானைப்படை, சந்நியாசம், நியாயவிலை, அநியாயம். 10வது கேள்விக்கான சொற்கள். சரியான எழுத்து சோ. அவசொல், ஸ்வர்க்கம், சொகுசு, சொப்பனம். 11வது கேள்விக்கான சொற்கள். சரியான எழுத்து இர். வயிற்றுவலி, வேற்றுமை, குடியேற்றம், ஒற்றன். 12வது கேள்விக்கான சொற்கள். சரியான எழுத்து ப. பாழகன், புதுப்பாடல், பாபநாசம், நிலைப்பாடு. 13வது கேள்விக்கான சொற்கள். சரியான எழுத்து கு. குறைபாடு, அருள்வாக்கு, நற்குணம், குத்துவிளக்கு. 14வது கேள்விக்கான சொற்கள். சரியான எழுத்து இங். சிவலிங்கம், செங்கடல், சலங்கை, தேங்காய். 15வது கேள்விக்கான சொற்கள். சரியான எழுத்து லி. கூட்டாளி, குளிர்காலம், குளியலறை, முதலாளி. 16வது கேள்விக்கான சொற்கள். சரியான எழுத்து இச். அதிர்ச்சி, அமைச்சர், புளிச்சக்கீரை, மச்சம். 17வது கேள்விக்கான சொற்கள். சரியான எழுத்து சி. சிற்பம், காஞ்சிபுரம், துளசி மாலை, ஊராட்சி. 18வது கேள்விக்கான சொற்கள்.
சரியான எழுத்து கா. அகங்காரம், பால்காரன், மழைக்காலம், காரியவாதி. 19வது கேள்விக்கான சொற்கள். சரியான எழுத்து கே. கேள்வித்தாள், கேடயம், குண்டலகேசி, மானக்கேடு. 20வது கேள்விக்கான சொற்கள். சரியான எழுத்து ரா. கிராமம், ராசிபலன், பாராட்டு, நவராத்திரி. 21வது கேள்விக்கான சொற்கள். சரியான எழுத்து நே. நேர்கோடு, நேர்மை, நேசித்தல், மனிதநேயம். 22வது கேள்விக்கான சொற்கள். சரியான எழுத்து இல். மணப்பந்தல், கல்யாணம், கல்லாமை, கொல்லிமலை. 23வது கேள்விக்கான சொற்கள். சரியான எழுத்து லா. வரலாறு, தொழிலாளர், பித்தலாட்டம், மேலாண்மை. 24வது கேள்விக்கான சொற்கள். சரியான எழுத்து யா. பயணம், ஓவியம், அகத்தியர், ஆசிரியர். இறுதி கேள்விக்கான சொற்கள். என்ன ஃப்ரெண்ட்ஸ், சரியான எழுத்து என்னன்னு கண்டுபிடிச்சிட்டீங்களா? அப்போ உங்க ஆன்சரை கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் கரெக்டா கண்டுபிடிச்சீங்கன்னு. இந்த விளையாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுக்கிறோங்க. மீண்டும் அடுத்த விளையாட்டில் சந்திப்போம்.